என் இருப்பிடத்திற்கு வந்து என்னை மனமுழுற செய்த என் மக்களுக்கு நான் மிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எடுத்த காரியம் இன்றும் மும்மோங்கி வளர்ந்து இருக்கிறதுக்கு நான் உங்களை என் அருள் என்று கிடைக்கும். இப்ப எனக்கு மனப்பூர்வமாக அனைவருக்கும் அனைவருக்கும் என் குலப்பக்கள் அனைவருக்கும் என் என் கூட பிறந்த சகோதரர்களுக்கும் உற்றத்தார் உறவினர் பகுதியில் வாழும் என் அடைக்கலங்காத்த ஐயனாரின் வம்சவழிகளும் இந்த இந்த பரலோகத்தை ஆட்சி சென்று ஆட்சி சென்றிருக்கும் என் சிவனடியார் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. மருவூர் மாயூர் ஈஸ்வர பெருமாள் அவர்களுக்கும் என் விட்டதிட்ட சிற்றன்றி சிறுகுல பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றான வாழ்த்துக்கள். என்னப்பா சந்தோஷம், என் மனசமூகத்தோடு மங்களம்.
அவங்கள அழைச்சிட்டு வந்துடுவோமா? அவங்கள.
வழி விடுங்க, வழி விடுங்க.